Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 26 புதன்கிழமை. நாமக்கல் கேழ்வரகு மொத்த சந்தை விலைகளை இப்போ பார்க்கலாம். நாமக்கல் கேழ்வரகு சந்தையில் கேழ்வரகு வரவு பார்த்தீங்கன்னா 18.2 டன். இவை அனைத்தும் சாதாரண வகையை சார்ந்தது. 10 கிலோ கேழ்வரகு அதிகபட்சம் 300 விலைக்கும் குறைந்தபட்சம் 250 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 50 கிலோ கேழ்வரகு 1250லிருந்து 1500 வரைக்கும், 100 கிலோ கேழ்வரகு 2500லிருந்து 3000 வரைக்கும் விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப விலைகள் மாறுபட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.